ஹாய் வீவர்ஸ், டைனோசர்கள் இந்த பூமியிலிருந்து மறைந்த அந்த கடைசி தினங்களில் என்ன நடந்தன, டைனோசர்கள் எவ்வாறு இந்த பூமியை விட்டு மறைந்தன, கடைசி நேரத்தில் என்ன நடந்தது என்ற பல விவரங்களை தெரிந்து கொள்ள தொடர்ந்தும் இந்த வீடியோவை பாருங்கள். சுமார் ஆறரை கோடி ஆண்டுகளுக்கு முன்னர் டைனோசர்கள் முற்றுமுழுதாக இந்த பூமியிலிருந்து மறைந்து விட்டன என்பதை நாம் அறிந்துள்ளோம். அதாவது மில்லியனில் கூறுவதானால் சுமார் அறுபத்தி ஆறு மில்லியன் ஆண்டுகள், இலட்சங்களில் கூறுவதானால் சுமார் அறுநூற்றி அறுபது இலட்சம் ஆண்டுகள். இதனுடன் மனிதன் தோன்றிய காலத்தை ஒப்பிட்டு பாருங்கள். மனிதன் இந்த உலகில் தோன்றி ஆகக்கூடியது சுமார் நான்கு இலட்சம் ஆண்டுகள் தான் ஆகின்றன. ஆனால் டைனோசர்கள் அழிந்து அறுநூற்றி அறுபது இலட்சம் ஆண்டுகள் ஆகின்றன. எனவே மனிதன் தோன்றுவதற்கு மிக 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 முன்னதாகவே இந்த டைனோசர்கள் அழிந்து விட்டன என்பதை நாம் கண்டுகொள்ளலாம். அநேகமான சயின்டிஸ்ட் கருதும் கூற்றின்படி தற்போதைய மெக்சிகோ நாட்டில் அமைந்துள்ள யுகட்டின் பெனிசூலா என்ற இடத்தில் சிக்சுலப் என்ற மிக ஒரு பெரிய கிரேட்டர் இப்பொழுது காணப்படுகின்றது. அந்த கிரேட்டரை உருவாக்கிய, அதாவது அந்த மிகப்பெரிய பள்ளத்தாக்கை உருவாக்கிய ஒரு இம்பேக்டாக சுமார் பத்திலிருந்து பதினைந்து கிலோமீட்டர்கள் நீளமான ஒரு டயமீட்டரினை கொண்ட நீளமான ஒரு எஸ்ட்ராய்டு வந்து இந்த யுகட்டின் பெனிசூலாவில் மோதியது. அதன் மோதலின் காரணமாகத்தான் இந்த சிக்சுலப் என்ற கிரேட்டர் உருவானது. இதுதான் டைனோசர்கள் அழிவதற்கு முதன்மையான காரணமாக இருந்தது. அதாவது எங்கோ இருக்கும் மெக்சிகோ மெக்சிகோ நாட்டில் இந்த மிகப்பெரிய சுமார் பதினைந்து கிலோமீட்டர்கள் வரை விட்டமுடைய டைனோசர் மோதி கிரேட்டர் ஒன்றினை ஏற்படுத்துவதனால் மட்டுமே டைனோசர்கள் அழிந்தனதா அழிந்தனவா என்றால் இல்லை. அதனால் ஏற்பட்ட ஆஃப்டர்மேத் எனப்படும் அதன் பிறகு ஏற்பட்ட பல இம்பேக்ட்ஸ்களால் தான் டைனோசர்கள் அழிந்தன. அது என்னவென்று பார்ப்போம். உடனடியாக இது சுமார் பத்திலிருந்து பதினைந்து கிலோமீட்டர்கள் மிக பெரிய எஸ்ட்ராய்டு என்பதால் அந்த எஸ்ட்ராய்டு மெக்சிகோ நாட்டில் மோதி சுமார் நூற்றி ஐம்பது கிலோமீட்டர்கள் வரை மிகப்பெரிய சிக்சுலப் என்ற மிகப்பெரிய பள்ளத்தினை, அதாவது கிரேட்டரினை உருவாக்கி உள்ளது. அது மிகப்பெரிய நூற்றி ஐம்பது கிலோமீட்டர்கள் ஒரு பள்ளம் என்பது மிகப்பெரிய ஒரு இம்பேக்டினால் தான் உருவாக்க முடியும். அதனால் முழு பூமியுமே அதிர்ந்தது. முழு பூமியிலும் உள்ள அனைத்து விடயங்களும் அதிர்வுக்குள்ளாகின என்பது முதலாவது காரணம். அதனைத் தொடர்ந்து கோடிக்கணக்கான அணுகுண்டுகளுக்கு சமனான மிகப்பெரிய சக்தி வெளிப்பட்டு அது நெருப்பாகவும் மற்றும் அதிர்வுகளாகவும் மற்றும் இந்த அட்மாஸ்பியரை பாதித்த பல வாயுக்களாகவும் வெளிப்பட்டன. தொடர்ந்தும் உடனடியாக பல்வேறு இடங்களில் எரிமலைகள் வெடிக்கத் தொடங்கின. பூமி முழுவதும் தூசுக்களால் மூடப்பட்டது. வானமே இருளாக காணப்பட்டது. எனவே முழு பூமியும் இந்த மிகப்பெரிய இம்பேக்டினால் என்ன நடந்தது என்றால் இருளில் மூழ்கியது. சூரியனின் ஒளி கொஞ்சம் கூட பகல் நேரத்தில் கூட பூமியை அடையவில்லை. மேலும் இந்த வாயு மண்டலத்தில், அதாவது அதுவரை டைனோசர்கள் நன்றாக வாழ்ந்து கொண்டிருந்த இந்த வாயுமண்டலத்திலும் மற்றும் இந்த பூமியில் எங்கும் காணப்பட்ட இந்த மரங்கள் அடர்த்தியாக வளர்ந்துள்ள அந்த ஃபாரஸ்டிலும் மிகப்பெரிய இம்பேக்ட்ஸ்கள், தாக்கங்கள் ஏற்படத் தொடங்கின இதனால். ஏனென்றால் சூரிய ஒளி இல்லாதன் இல்லாததன் காரணமாக தாவரங்கள் அழியத் தொடங்கின. டைனோசர்கள் போன்ற மிகப்பெரிய, அதாவது பல யானைகளை விட மிகப்பெரிய ஒரு உருவமுள்ள மிகப்பெரிய அந்த உயிரினங்களால் தாக்கு பிடிக்க முடியவில்லை. அவற்றிற்கு உணவு கிடைக்கவில்லை. மற்றும் இந்த என்வாயர்மெண்ட்டின் அதிகமான வாயுக்கள் கலந்தன, அதிகமான நச்சு வாயுக்கள் கலி கலந்தன. இதனாலும் டைனோசர்களினால் சரியாக சுவாசிக்க முடியவில்லை. மற்றும் இந்த முழு வாயு மண்டலமும் முழு இந்த பூமியும் இருளாக காணப்பட்டது. கிளைமேட் சேஞ்ச் எனப்படும் இந்த இந்த காலநிலையின் சடனான மாற்றங்கள் ஏற்பட்டன. இதனால் ஓரிரு தினங்கள் மட்டும்தான் டைனோசர்களால் தாக்கு பிடிக்க முடிந்தது. டைனோசர்கள் மட்டும் அல்ல, மிகப்பெரிய எந்த உயிரினத்தினாலும் இந்த பூமியில் ஏற்பட்ட இந்த பெரியதொரு மாற்றத்தினை தாக்குப்பிடிக்க முடியவில்லை. எனவே அவை உடனடியாக அழிந்தன. படிப்படியாக அழிந்தன என்று கூறுவதை விட உடனடியாக அழிந்தன. எனவே இதுவரை காலம் நாம் நினைத்து கொண்டிருப்போம் இந்த எஸ்ட்ராய்டு மோதியதனால் நேரடியாக டைனோசர்கள் அதனால் அழிந்தன என்று. அவ்வாறு இல்லை. இந்த எஸ்ட்ராய்டு மோதலின் காரணமாக ஏற்பட்ட சுமார் நூற்றி ஐம்பது கிலோமீட்டர்கள் வரை மிகப்பெரிய ஒரு பள்ளத்தாக்கினை அந்த எஸ்ட்ராய்டு ஏற்படுத்தியதன் காரணமாக அந்த தாக்கம் முழு பூமியிலும் பரவியது. முழு பூமியில் உள்ள முழு அட்மாஸ்பியர் எனப்படும் வாயுமண்டலத்திலும் பல மாற்றங்களை ஏற்படுத்தியது. சூரிய ஒளியை முற்று முழுதாக மறைத்தது. தாவரங்கள் அழிந்தன. எங்கும் எரிமலைகள் வெடிக்கத் தொடங்கின. எனவே டைனோசர்களால் இதனை தாக்கு பிடிக்கவில்லை. ஒரு இரு தினங்களுக்கு மட்டுமே அவை தாக்கு பிடித்தன. அவை படிப்படியாக உலகில் எங்கு வாழ்ந்திருந்தாலும் அவை மடிந்தன. இருந்த இடத்திலேயே இருந்தவாறு அவை மடிந்தன. இவ்வாறு தான் டைனோசர்களின் அழிவு ஆரம்பித்தது. அது சடனாக ஏற்பட்டது. அதாவது மெல்ல மெல்ல ஆண்டு கணக்கில் ஏற்படவில்லை. ஓரிரு தினங்களிலேயே டைனோசர்கள் அழிந்துவிட்டன. டைனோசர்களுக்கு முந்தைய காலத்தில் கூட இது மாதிரியான மிகப்பெரிய அஸ்ட்ராய்டுகள் மற்றும் மிகப்பெரிய மாசிவ் எக்ஸ் எக்ஸ்டிங்ஷன் எனப்படும் மிகப்பெரிய பேரழிவுகள் இந்த உலகில் நடந்துதான் உள்ளன. அதனால் பல்வேறு உயிரினங்கள் டைனோசர்களுக்கு முன்னைய காலத்திலேயே அழிந்து மீண்டும் புரி புதிய உயிரினங்கள் தோன்றி உள்ளன. அது மாதிரி தான் டைனோசர்களின் அழிவு என்பது மனித இனம் என்ற புதிய உயிரினத்தின் தோற்றத்திற்கு வழிவகுத்தது என்பது முக்கியமாகும். இந்த டைனோசர்கள் அழிந்த பின்னர் அதன் உடனடியாக என்ன நடந்தது என்று பார்ப்போம். அதாவது டைனோசர்கள் என்ற இனம் முற்றுமுழுதாக அழிந்ததுதான் என்பது உண்மை. ஆனால் டைனோசர்களில் இருந்து தோற்றம் பெற்றவைதான் பறவைகள். அதுவரை பறவைகள் இனங்கள் அது டைனோசர்கள் மாதிரி மிகப்பெரிய பறவை இனங்களாகத்தான், பறக்கும் டைனோசர்களாகத்தான் இருந்தன. ஆனால் டைனோசர்களின் அழிவின் பின்னர் பல ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் கடந்து இந்த என்வாயர்மெண்ட் அடாப்ட் ஆகி சேஞ்ச் ஆகியவுடன் பறவை, இப்பொழுது நாம் காணும் பறவை இனங்கள் தோன்றின, சிறிய உருவில் தோன்றின. எனவே டைனோசர்களின் டைனோசர்கள் தான் இந்த பறவைகளுக்கு மூதாதையர்களாக இருக்கின்றன என்பது மறுக்க முடியாத உண்மையாகும். மற்றும் இப்பொழுது நாம் காணும் ஊர்வன இடங்களும் இந்த டைனோசர்களின் மூதாதையரா டைனோசர்கள் தான் இவற்றிற்கும் மூதாதையராக இருக்கின்றன. எனவே டைனோசர்கள் ஏதோ ஒரு வடிவில் இப்பொழுதும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றன. எனவே தான் இந்த வீடியோவின் மூலம் சுமார் ஆறரை கோடி ஆண்டுகளுக்கு முன்பு எவ்வாறு டைனோசர்கள் அழிந்தன, ஓரிரு தினங்களிலேயே டைனோசர்கள் அழிய காரணமாக என்ன இருந்தது போன்ற விவரங்களை நாம் மிகவும் தெளிவாக பார்த்தோம். தொடர்ந்தும் இவ்வாறான விந்தையான தகவல்களுக்காகவும் அஸ்ட்ரானமி, பிசிக்ஸ் மற்றும் சைக்காலஜி குறித்த அரிய தகவல்களுக்காகவும் எம்முடன் இணைந்திருங்கள்.